ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ரொம்ப முக்கியமாக ஒரு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அதாவது விசித்ராவுக்கும் தினேஷுக்கும், விசித்ராவுடைய ஃபேன்ஸ் எல்லாம் தினேஷ் வந்து பூமர் அப்படின்ற மாதிரி சொல்கிறதும், அப்புறம் வந்து தினேஷோடைய ஃபேன்ஸ் வந்து மதர் சுப்பீரியர் அப்படின்ற மாதிரி, ஃபேக் லேடி அப்படின்ற மாதிரி சொல்கிறதும், ட்ராமா குயின் அப்படின்ற மாதிரி சொல்கிறதும் வந்து வாடிக்கையாக இருக்குது. அதற்காக எவ்வளோ எக்ஸ்டென்ஸில் போய் வன்மத்தை கக்க முடியுமோ அவ்வளோ வன்மத்தை வந்து கக்கிட்டு இருக்கானுங்க இந்த ட்விட்டரில் எல்லாத்துலேயுமே. ஸோ உள்ளே இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு பேர் மேலும் தப்பு இருக்குது அப்படிங்கிறத நேற்று நம்ம அடையாளப்படுத்தியிருந்தோம். ஒன்று, விசித்ராவுடைய ஹைஜீன் இஷ்யூவில் அவங்களே பர்ஃபெக்டாக பண்ணுறது கிடையாது. இன்னொன்று, விசித்ரா ரூல் பிரேக் வந்து பண்ணுறாங்க. தினேஷ் பொறுத்த வரைக்கும் அது பார்க்காமல் பேசியது அப்படிங்கிறது தவறு. ஸோ ரெண்டு பேர் பக்கமும் ஈக்குவலாக தவறு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து நேற்று ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இப்போ அதை என்ன பண்ணுறானுங்க அப்படின்னா, அர்ச்சனா உள்ளே இருந்து வந்து ரெண்டு பேருக்கும் காதல், தினேஷுக்கு அர்ச்சனாக்கும் காதல். ஸோ தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு டைப் அப்படின்ற மாதிரி இப்போ வந்து ப்ரொஜெக்ஷன் வந்து பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதைத்தான் விசித்ரா உள்ளே இருந்து பண்ணிட்டு இருக்காங்க. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சொம்பு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு பேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு என்ன ஒரு கேள்வி அப்படின்னா, விசித்ரா நல்ல ஒரு பிளேயர், ஸ்ட்ராங்கான பிளேயர், அதில் எந்த ஒரு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அவங்களுடைய கேம் பற்றி விமர்சிக்கலாம், நாமளும் அதை தான் விமர்சிச்சுட்டு இருக்கோம், சரியா? அதை விட்டுட்டு பர்சனலாக யாரையும் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வராதீங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கணும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ விசித்ரா அண்ட் தினேஷ் இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்து பிரச்சனை வந்து நேற்று போச்சு. ஸோ ரெண்டு பேர் மேலேயும் ஈக்குவலான தப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து நேற்றே சொல்லிட்டோம், சரியா? ஆனாலும் தினேஷை காயப்படுத்துவதற்காக விசித்ரா வந்து பார்த்தீங்கன்னா அவர் ரெண்டு பர்சனல் லைஃப் நல்லா இருக்காது, நீங்கள் வந்து உருப்பட மாட்டீங்க, நீங்கள் இதை மாற்றிக்கலாம், நீங்களாம் வந்து நல்லா இருக்க மாட்டீங்க, உங்களுக்கு ஏன் அதனால தான் இப்படி தான் இருக்குது, இதனால இப்படி இருக்கனால தான் இதனால தான் இப்படி இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பர்சனலாக வந்து தினேஷை வைத்து விசித்ரா அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரக்ஷிதா வைத்து கூட பேசிக்காக அவங்க வந்து பேசுகிறாங்க. ஏன்னா இவர் வந்து நிறைய வட்டம் பேசியிருக்காரு, என்னுடைய லவ் லைஃபு, நான் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்கேன், என்னுடைய இது மிஸ்ஸஸ் நான் வந்து பிரிஞ்சிருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் சொன்ன உடனே அதை வச்சே இவங்க வந்து கார்னர் பண்ணிட்டு இருக்காங்க தினேஷ் உள்ள, சரியா? இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு முரண்பாடு. அவருக்கு பர்சனல் வச்ச உடனே இவரால் வந்து தாங்க முடியல, பர்சனல் அட்டாக் நீ பண்ணுறியா, உன்னை ஒழிக்காம விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் வெஞ்சன்ஸ் கேம் ஆடுறாரு தினேஷ் பொறுத்த வரைக்கும். அது க்ளீனாகவே தெரியுது விசித்ரா மேலே நல்ல ஒரு வெஞ்சன்ஸ் இருக்குது. ஆனால் அவங்களுக்கும் வந்து அது இருக்கான்னு கேட்டிங்களா, அவங்களுக்கு பர்சனல் அட்டாக்கே இருக்குது, வெஞ்சன்ஸ் மட்டும் இல்லை. பர்சனலாக நீ வந்து ஒரு மோசமானவன், ஒரு danger to society, threat to society அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க, சரியா? இதை வெளியே அவங்களுடைய மக்கள் இருக்காங்கல்ல, விசித்ராவுடைய மக்கள், அதாவது வெளியே வந்து அர்ச்சனாவுக்கு இருந்தால் பிஆர், தினேஷுக்கு இருந்தால் பிஆர், விசித்ராவுக்கு இருந்தால் மக்கள், இந்த மாதிரி ஒரு குரூப் சுற்றிட்டு கிடக்கு, சரியா? அது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் தான் இருப்பாங்க, வேறு எத்தனை எத்தனை பேர் இருக்க மாட்டாங்க, நாலு பேர் தான் இருப்பாங்க, நாலு பேர் சுற்றிட்டு இருப்பானுங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறானுங்க அப்படின்னா, தினேஷ் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆண்மை இல்லாதவன், அவன் வந்து ஒரு பொம்பளை பொண்ணை வந்து சரியாக இது பண்ண முடியல, பார்த்துக்க முடியாதவன், சரியா? ரச்சிதா வந்து விட்டுட்டு போயிட்டா, அவனை வந்து எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா அவாய்ட் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி தாக்குறது, சரியா? இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இவன் கோவத்தினால தான் வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்கு, இவன் வந்து ஒரு உமன் அபியூசர் அப்படின்ற மாதிரி அதை வந்து பரப்புறானுங்க. பர்சனலாக கொண்டு வரக்கூடாதுன்னு சொன்னால் கூட கொண்டு வரானுங்க, சரியா? ஆனால் இந்த சைட் தினேஷோடைய இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த கேமுக்கு அவங்க டம்மி, இவங்க வந்து வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரி ட்ராமா குயின், ஃபேக் லேடி இப்படின்ற மாதிரி தான் வந்து பதிவு பண்ணிட்டு வராங்க. இவங்க பர்சனலாக அட்டாக் பண்ணிருக்காங்க வெளியே. இது வந்து எல்லை மீறி போகுதுங்க.
ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அர்ச்சனாவும் தினேஷும் உட்காந்து பேசும் பொழுது அர்ச்சனாவை வந்து தினேஷ் வந்து கையை வச்சு இப்படி இப்படி பண்ணுவார். ஒரு பாசத்தில் ஒரு விஷயம் வந்து பண்ணுறாரு. அதை வந்து காஜி பிடிச்சி அலையிறாரு. ரக்ஷிதா இல்லை ஒரு நாள், அதனால் வந்து பார்த்தீங்கன்னா காஜி பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி போடுறானுங்க. ஸோ எவ்வளோ வன்மம் பாருங்களேன். அதாவது ஒரு கேம் ஷோவை உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து பார்க்குறாங்க அப்படிங்கிறப்ப அதை வந்து அவங்களுக்கு விமர்சிங்க. அவர் பண்ணுற ஆட்டிடியூட்னால சரியில்லை, அவர் பேசுகிறது சரியில்லை, இவங்க ஃபேக்காக இருக்காங்க அப்படி கூட விமர்சிங்க. பட் அதை விட்டுட்டு அர்ச்சனாவும் தினேஷும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அண்ணன் தங்கச்சின்னு சொல்லிட்டு வேறு ஏதோ பண்ணுறாங்க, காஜி பண்ணுறாரு. ஏண்டா காஜி பண்ணுற உள்ள ஒருத்தனே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் காப்பாற்றி வச்சுட்டு இருக்கீங்க. அதுலேருந்தே உங்க தரம் தெரியலையா அந்த ஷோவில்? ம் அது வந்து நார்மலாக ஒரு அண்ணன் தங்கச்சி ஒரு மேட்டரில் இது வந்து சாதாரண விஷயங்க. ஒரு பொண்ணை வந்து மேலே இப்படி கை கை வச்சு பண்ணுறது வந்து உனக்கு வந்து அவ்வளோ தெய்வ குத்தம், அப்படி தானே? ஆ உள்ளே வந்து ஒருத்தன் கட்டி பிடிக்கிறப்ப இப்படி வந்து நெஞ்சுக்கு நேராக ஒருத்தன் கட்டி பிடிச்சி நெஞ்சுக்கு நீதி நெஞ்சுக்கு நீதி நெஞ்சுக்கு நீதின்னு இருக்கான். அவனெல்லாம் பேசுறதுக்கு ஒருத்தனுக்கு அதெல்லாம் தப்பே கிடையாது. அது பூர்ணிமா தான் கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்ல தெரியல லூசு பயல்களுக்கு. இதெல்லாம் என்னடா அது? அதாவது மக்களே, ஒரே ஒரு பாயிண்ட் தான், கேமை பொறுத்தவரை விமர்சிங்க. அவர் கேம் வந்து ஆட்டிடியூடாக இருக்குது, அவர் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி பேசுகிறாரு, இவரெல்லாம் ஒரு கேரக்டரா அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள். பட் பர்சனலாக யாரையும் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணாதீங்க. அப்போ விசித்ராவுடைய பர்சனல் எடுத்தால் என்ன ஆகும்னு யோசிச்சுக்கோங்க. ஐட்டம் டான்ஸராக யூஸ் பண்ணாங்க, அவ்வளோ விஷயம் இருக்குது பின்னாடி இருந்து பேசுகிறதுக்கு, நாரிடும். ஸோ அதனால் கேமை ரிவ்யூ பண்ணுங்கள், கேமில் பாருங்கள் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.